Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி அப்புறம் பார்த்தீங்கன்னா 18/8/2025 gold price பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு 3 நாள் சிறப்பாக லீவு முடிஞ்சிருக்கும். எல்லாரும் இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பீங்க. அவங்கவுங்க ஒர்க்குக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வாரம் வந்து இனிமே அமையட்டும். எல்லாருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். வீக்கெண்ட்லாம் எப்படி போச்சு? சாரி, அந்த வீக்கெண்ட் 3 நாள் வந்து லீவ்லேயே எப்படி போச்சு, சுதந்திர தினத்து லீவ்லாம் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ்லாம் கிடையாதுங்க. ஒரு 25 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஒரு 10 ரூபா இல்லைன்னா 5 ரூபா வந்து ப்ளஸ் ஆகும். ஏற்கனவே வந்துட்டு 9275 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அந்த ரேஞ்சில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்துட்டு ஒரு 5 ரூபாயோ இல்லை 25 ரூபாயோ வரைக்கும் ப்ளஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. 25 ரூபா ப்ளஸ் ஆகிறதுக்குலாம் சான்சஸ் இல்லை. அதில் வந்துட்டு ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு 15 பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் ஒரு 10 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் சில்வரில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாமல் 127 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைனா 126க்கு வரதுக்கு 90% 127 இருக்கும். ஒரு சின்ன பர்சன்டேஜில் வந்து இறங்கினா 126க்கு போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. சில்வரில் பாசிபிள் 90% வந்துட்டு பாசிட்டிவ் சைடில் தான் இருக்குது. சரிங்களா? முப்பைக்கு வந்துட்டு இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. கோல்டு வந்துட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு 10 ரூபாயோ இல்லை 20 ரூபாயோ இல்லை அன்னைக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, வெள்ளிக்கிழமை வந்துட்டு கொஞ்சம் வந்து சனிக்கிழமை வந்து இறக்கிருக்கணும். அது வந்து ஒரு 10 ரூபா இறக்கலன்னா அதுக்காக அப்படியே வந்துட்டு அந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே வந்து இருக்கிறதுக்கான பாசிபிளும் இருக்குது. அதனால் எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ப்ரீவியஸ் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9375, சாரி 275 ஓகேங்களா, அந்த ரேஞ்சில் இருக்குது. அந்த ரேஞ்சிலேருந்து எப்படி ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? இதுதான் வீக்கு ஹாலிடேஸ்லாம் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத வந்து கீழே சொல்லுங்கள். சரிங்களா? இப்போக்கி இதுதான் வீடியோ. இந்த வீடியோவில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருக்காது. கோல்டில் ஒரு 25 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. சில்வரில் அதே ரேஞ்ச் வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9300, 9300லேருந்து 9250 அந்த ரேஞ்சில் இருக்கும். மேபி ஒரு 10 ரூபா வந்து ஏறுறதுக்கு பாசிபிள் இருக்குது. இல்லை ஒரு 5 ரூபா ஏற்றி 9280 கூட வைக்கலாம். இல்லைனா அதே ரேஞ்சு கூட இருக்கலாம். அதுக்கான பாசிபிள் தாங்க இருக்குது. பெரிய சேஞ்ச் கிடையாதுங்க கோல்டன் ரேட்டில். சரிங்களா? இந்திய ரூபாயோட மதிப்பு யூஎஸ் டாலர்ஸ் வந்து $10 ஏறி இருக்கு. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பில் 10 15 பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்து ஈக்குவலாக வரதுக்கு கொஞ்சம் பாசிபிள் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு 10 ரூபா இல்லைனா 5 ரூபா ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான ரேஞ்சு. இந்த ரேஞ்ச் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.